இவர் இந்தியாவிலேருந்து வந்துருக்கு.
நாங்கள் இத்தாலியன்.
ஏழு இடத்துல நிப்பாட்டுவோம்.
ராயப்ப கொண்டு வர காட்சி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நல்ல ஒரு நட்பு, இந்த நட்பு தொடர்பு என்ன
அது பிரியாது.
பவுன் செயின்களா
நூற்றி இருபத்தஞ்சு ஜூ.
அந்த இடத்துலயே உறுதி நிற்கிது.
ஃபேஸ்புக் மூலம் தான் தொடர்பு.
மற்றாக்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்யற போறது இல்ல, கடவுள்.
ரெண்டு பிரிவு இருக்கு, ஒன்று ஃபுட்பால், ஒன்று கிரிக்கெட்.
ஒரு நூற்றி இருபத்தஞ்சு வருஷம்.
திருச்சி, மதுரை எல்லா இடமும் சுற்றி பார்த்து.
பத்தேன்னா என்ன ஐயா? இடையே பார்த்தீங்கன்னா நைட்டில் வானம் வெளிச்சமாக இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய வெடிகள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி கொண்டு இருக்காங்க. எங்களோட தமிழாக்கில் யாருக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தை குறிப்பாக மண்டதீவு பகுதி நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா புனித ராயப்பர் தேவாலயம் சொல்லி ஒரு பிரம்மாண்டமான தேவாலயம் ஒன்று மண்டதீவில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தேர் திருவிழா, அதாவது பார்த்தீங்கன்னா தேரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வீதி விழா வர்ற காட்சியை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் சேர்ந்து இந்த ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அலங்கரித்து அவ்வளோத்துக்கு அழகாக வச்சிருக்காங்க. தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேர் திருவிழா என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. கதிரிட வாரீங்க?
கதிரிட வாரம் இங்கே இல்லாமல் வாரம் இதுக்கு எங்கே அதை கொண்டு வராங்களே.
ஓகே ஓகே. அப்போ என்னம்மா எவ்வளோ காலம் வந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் பிறந்த காலத்துலேருந்து வந்து வந்தது.
கோயிலுக்கு வரேன்னா பிடிக்கும் போல.
ஓ, கோயிலுக்கு இது இல்லாமல் நாங்கள் இருக்க மாட்டோம், கோயில் இல்லாமல் இருக்க மாட்டோம்.
இப்போ என்ன மாதிரியான மகிமையெல்லாம் இங்கே நடந்துருக்குது?
நல்ல மகிமையெல்லாம் நடந்துருக்கு.
அங்கே அவரையும் கேளுங்க, அவர்
எல்லா
மூதாள. வணக்கம் வணக்கம் ஐயா. அப்ப என்ன நடக்குது?
அது ஒவ்வொரு வருஷமும் புதுமை நடந்து கொண்டே இருக்கும். இது அந்த இடத்துலயே நிற்கிது குருசு, அந்த இடத்துலயே குருசு நிற்கிது. முறிஞ்சு போய் இப்படியா காற்று கடிக்க இந்த மாதிரி காற்று அமைதியாக இருக்குது. இது பெருநாள் நல்ல சிறப்பாக கொண்டாடுறோம். நீ கடைசி நேரம் மூன்றாம் மணிக்கு பிறகு வருவினம், கூடு சுத்த வருவினம்.
அம்மா வணக்கம். அம்மா, இப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான அற்புதங்கள் இங்க நடந்திருக்குது? நீங்க அதை சொல்ல
நிறைய புது புதுமையான அற்புதங்கள் ஒவ்வொரு வருஷம் நடக்குது. தொழில் வளங்கள் நடக்குது. நல்ல பழமையான நல்லா கொண்டாடுகிறோம்.
இந்த அளவு தான் நிற்கிது. அதில் கை ஒன்றும் இல்லை.
என்னய்யா?
இந்த அளவு ஒரு சான் தடி தான் அதுக்கு நிற்கி ஒரு இந்த அளவு மொத்தம் அப்படியே கொழி விடுறது. அது இப்படி தூக்கினோடனே இப்படி ஆடும், அப்படியே முறிஞ்சு போச்சு. அப்படியே சும்மா கொழி விட்டபடியே இருக்குது. அது ஒரு புதுமை வேறு எனக்கு. நான் தான் இந்த குரு மேலுக்கு இருக்கிறது.
எதுல எதுல எதுல
காற்று நின்றால் முறியும். ஆனால் காற்று நின்றால் எத்தனை காற்று அடிச்சும் அது முறியாது. நாலு வருஷம் கூட இது இப்படியே இருக்குது. இன்னும் மாற்ற இல்லை, வார வருஷம் மாற்று. அந்த நாளையில வத்தையில இருகளை ஏற்றி பறிக்கிறது. அது அந்த நீள வத்தையில இந்த மரத்தை நீளம் வத்தை.
அதான் ஐயா பெரிய பெரிய பிரம்மாண்டமான பெரிய மரமாக தான் இருக்குது. பழமையான மரங்களை
வத்தையில தான் இந்த மரம் கொண்டு வாரது.
ஆ, வத்தையில
வத்தையில கொண்டு வந்து ஒரு ஒரு ஆள் தான் கொடுத்த மரம். இந்த ஒரே ஒரே மரம்.
ஒரே மரமா அப்படி இருக்கு என்ன? அப்படி
எத்தனை வருஷம் பழமை?
இது இப்போ நூறு நூற்றி இருபத்தஞ்சி வருஷமாக போச்சு.
ஆ, நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் அப்படியே இருக்கு பழுதடையாம.
அந்த மரம் பழுதடையாமல் இருக்கு.
எங்களுக்கே தெரியாது இந்த மரம் வந்தது.
ஆ கொடிமரம்.
எங்களோட அப்பெருமை ஆக்கள் இருந்த காலத்தில் வத்தை கொண்டவன் அதுதான் சொன்னது.
ஆ
வத்தையில் கொண்டு ஓ எங்கட
வத்தையில் ஒன்று
பத்தேண்டா என்ன ஐயா?
போட் படகு.
வத்தைன்ற பெரிய நீள தோணி, இதில் இருந்து அந்த வாசலுக்கு போகும்.
இந்த வள்ளம் மாதிரி நீளம்.
அந்த மோ மோப்பு வாசல் தட்ட போகும்.
ஆஹா.
அவ்வளோ நீளம், பெரிய அகலமும் நியாயமான அகலம், கப்பல் மாதிரி தான் அதை பார்த்தா.
ம் அதில் தான் அப்படி நீளமாக கொண்டு வந்த நீளமாக கொண்டு வந்து செதுக்கி எடுத்ததா?
அதில் எருகளை ஏற்றி கொண்டு வந்து ப பறிக்கிறது.
பட்
இங்கே மெலிஞ்சி முனை, வேலணை அப்படியான இடங்களில் பறித்து போட்டு அந்த எருகள் தோட்டங்களுக்கு முந்தி இப்போ லொரியால் வாரது.
ம் ம்
அப்போ இதெல்லாம் வந்து எல்லாம் ப கமன் செய்கிறது எல்லாத்தையும் எருவாரது இந்த நாள்.
ம்
ஓகே ஓகே, நன்றியா.
நன்றி.
நன்றி. Okay okay.
என்ன மாதிரி இந்த பெருநாளுக்கு வந்திருக்கிறீங்க போட?
நல்லா சந்தோஷமாக இருக்குது பெருநாள் கொண்டாட்டம்.
எங்கேருந்து வந்து?
நாங்கள் எழுபதுலேருந்து வந்துருக்கோம்.
எழுவதீவிலேருந்து.
ஓ மண்டை சம்பிரகன் வந்து.
ஆ எழுவதீவிலேருந்து மண்டதீவுக்கு வந்திருக்கிறீங்க. ஆ அப்புறம் என்ன எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்தீங்களா?
ஓ எல்லாம் நல்லா ஹாப்பியாக இருக்குது, பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ ஹாப்பியாக இருக்கா? ஆ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆ இவரா?
ஆ இவர் ஆ இவர் இந்தியாவிலேருந்து வந்துருக்கு.
ஆ ரைட் ரைட். ஆ இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறேன். ஆ இந்தியாவில் என்ன புதிய எப்படி இந்த பெருநாளுக்குண்டே வந்தீங்களா?
ச சம்பிர
ஓ, பெருநாளுக்கு தான் வந்தது.
பெருநாள்
ஆ ரைட். இந்தியாவோட இந்தியா திருச்சியிலேருந்து பாருங்க, திருச்சியிலேருந்தெல்லாம் வந்திருக்கு.
இந்தியா திருச்சி.
நம்ம வெளிநாடுகள்லேருந்துலாம் உங்களோட அப்படியே என்னண்டு ஓ
சம்பிராண்டா முக்கியம்தான். சம்பிரவாரண்டாலே இருக்குது இதுதான் பெருநாள் திருநாளாண்டா எல்லாம் வருவோம்.
ஆஹா.
எல்லாரும் வருவாங்களே என்ன?
ஓ நாங்கள் எழுபது
அப்போ ஒவ்வொரு வருஷம் வரதா?
இல்லை, இந்த போன வருஷம் வந்தேன், இந்த வருஷம் ரெண்டு வருஷம் வந்தேன்.
நாங்கள் ஒரு வருஷம் பாருங்க
நான் இந்தியாவில் தான் பிறந்தது,
ஆ ஆ ஃபேமிலியாக வந்தா தனியாவா?
ஆ பிறந்ததே இந்தியாவில்.
நான் தனியாக வந்தேன்.
ஆ ஓகே ஓகே. எதில் வந்தது?
கூட்டாளியா
ஃப்ளைட்டில் தான்.
ஃப்ளைட்டில். ஓகே.
பாருங்க.
இப்போ பழனி மூலம் தான் வந்தவர்.
ஆஹா
ஆ
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகல இப்போ எங்கள் விட நிற்கிறாங்க.
ஆஹா.
பிரச்சனை இல்லை,
ஆ சரி.
எப்படி பழக்கம்?
எல்லாம் போட்டு தொடர்பு தான்.
ஆ ஆ ஆ
ஆ
ஃபேஸ்புக் மூலம் தான் தொடர்பு நாங்கள்.
ஆஹா.
பாருங்க, ஃபேஸ்புக் தொடர்பு வந்து எப்படி அமைஞ்சிருக்கு என்ன?
அதான். ஓ ஓ ஓ
என்ன நட்பை விட்டு கொடுக்க கூடாதானே, எல்லாருக்கும் உன எல்லா இடமும் சுற்றி காட்டினோம்,
ஆ
ஆ
பிரச்சனை இல்லை. மண்டதிக்கு ஒருக்கா போய் வருவோம்ட்டு வந்து நாங்கள்
அப்போ நீங்களும் இந்தியா போகலாம் நீ?
ஓகே.
ஆ, போயிட்டு தான் வந்தது.
நாங்கள் போய் தான் வந்து நாங்கள் திருச்சி போய் தான் வந்து நாங்கள்
ஆ வேறங்க விளையாட்டு.
ஆ ஆ
திருச்சி மதுரை எல்லா இடமும் சுற்றி பார்த்து எல்லா இடமும் கொண்டு போய் காட்டினாங்க.
ஆ
அதேமாதிரி நம்மளோட ஊரையும் எல்லாம் சுற்றி காட்டணும்.
சுற்றி காட்டணும்
ஆ ஓகே
அதுக்காக
கண்டிப்பாக.
ஓகே.
நல்ல ஒரு நட்பு, இந்த நட்பு தொடர்பு என்ன?
ஓ ஓ அது பிடிக்காது.
எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு இந்த ராயப்பர் கோயிலில் அப்படி ஒரு இதை காண்றது என்ன?
ம் நாங்கள் ஒரு வருஷம் பாடுறது சம்பிரியாது.
அதானோ.
ஆ இலங்கை இந்தியா நட்புறவு என்ன?
எங்கடா எங்கடா அப்பாட அம்மாட அப்பாட இடம் மண்டதி தான்.
ஆ
ஆ
அதுக்காக இப்போ அந்த அழிவு அழியக்கூடாதுன்றதுக்காக பிள்ளைகள் எல்லாம் வந்து நிற்கிறோம்.
ஓ வந்து நிற்கிறீங்க.
ஆ
எல்லாரும் வந்துருக்கோம், பிரச்சனை இல்லை, சந்தோஷம்.
ஆ சந்தோஷமா?
ஓகே ஓகே, நன்றி
ஓகே நன்றி.
ஓகே நன்றி.
நன்றி நன்றி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் இத்தாலி.
ஆஹா. எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வாரீங்க?
நீங்கள் பதினஞ்சு பதினஞ்சு வருஷம்.
இப்போ ஊர் என்னமா இருக்கு?
ஊர் எனக்கு புதுசு. இந்த வருஷம்தான் வடிவா நின்று தன்றா இந்த வருஷம்தான்.
ஆ
ஓகே, நல்ல விதமாக இருக்குது, சந்தோஷம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆஹா. உங்களுக்கு என்ன மாதிரியான புதுமைகள் நடந்திருக்குது?
புதுமையல்லண்டா வாழ்க்கையில் பல விதமான புதுமைகள் என்ன, கஷ்டப்படுற நேரம் கடவுளோட உதவியத்தானே நாங்கள் நாடுறது. மக்களின் உதவியை விட கடவுளோட உதவி தான் நம்மளுக்கு துணை. என்ன எதுவாக இருந்தாலும் கடவுளை நாடுவது மேல், என்னை பொறுத்த மட்டும் மேல். மக்களை விட மற்றாக்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்கிற போகிறதில்ல, கடவுள் தான்.
அப்போ நீண்ட காலத்துக்கு பிறகு வந்திருக்கிறீங்க அந்த அந்த இலங்கை நாடு.
கடவுளை ஓ
நீண்ட காலத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு
ஓ, அது பிரதம மந்திரி.
கேட்குறீங்களா? அப்ப இந்த மக்களுக்கு என்ன சொல்றீங்க? அந்த ஊராக்களுக்கு
மக்கள் இதே போல சந்தோஷமாகவும் அமைதியாகவும் வாழணும்.
இருக்க வேணும். ஆ, தொடர்ச்சியா
அதுக்கு அவைய அவையல்
ஆசீர்வாதம் கிடைக்கணும்.
ஆசீர்வாதம், அவற்றை ஆசீர்வாதம் வேணும். சமுதிரவாட்ட ஆசீர்வாதம் கட்டாயம். என்ன நாட்டு மக்களுக்கு கட்டாயம், இந்த ஊர் மக்களுக்கு.
நாங்களும் சொல்றோம் கிடைக்கும் கட்டாயம். ராயப்பட்ட ஆசீர்வாதம் எல்லாரும் கிடைக்கும்.
ஓகே, நன்றி
நன்றி நன்றி.
நன்றியா, நன்றி.
நன்றி. ஓகே.
வணக்கம்.
வணக்கம்.
எவ்வளோ கோயிலுக்கு வந்து வந்துருக்கீங்க?
நாங்கள் நான் பிறந்ததுலேருந்தே இந்த கோயிலாக இருக்கேன்.
ஆஹா. என்ன மாதிரி அற்புதங்கள் இங்கே நடக்குது?
எல்லா எல்லாரோட தொழிலும் நல்லா இருக்கு.
ஆ, என்ன மாதிரி திருவிழாக்கள் இங்கே நடக்கிறது?
எல்லாரும்
எத்தனை நாள் திருவிழா நடக்கும்?
திருவிழா பத்து நாள், எட்டு ஒன்பது நாள் நோவின, எட்டு நாள் நோவின, ஒன்பதாம் நாள் வேஸ்பர், பத்தாவது நாள் பெருநாள், பத்தாவது நாள் இரவு இந்த கூடு சுற்றி இது எடுப்பாங்க
ஆ ஆ
அந்த பத்தாவது நாள் அண்டைக்கு
ஆசீர்வாதம்.
என்னண்டு?
அந்த பத்தாவது நாள் அண்டைக்கு
ஆ, மாதிரி இருக்கு. படிக்கக்கூடிய மாதிரி டியூஷன்கள் எல்லாம் இருக்கா?
ஓ, டியூஷன் எல்லாம் இருக்குது, நல்ல வசதிகள் இருக்குது.
அப்போ இங்கே உள்ள பிள்ளைகள் மோஸ்ட்லி எந்த ஸ்கூலுக்கு போகிறவங்க?
எங்களோட ஸ்கூல் தான் ஆர்சி தான்.
ஆர்சி ஆர்சி ஸ்கூல் இருக்கா?
ஓ, இந்த இந்த இதில் இருக்கிற ஸ்கூல் தான்.
ஆஹா. அப்போ எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா?
ஓ, எல்லாம் இதில் எல்லாம் ஒன்றுக்குள்ள உண்டு.
ஆஹா.
அந்த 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 பொடியன் அந்த திரும்பி போறீங்க.
ஆ அப்போ இங்கே மோஸ்ட்லி என்ன கேம் விளையாடுவீங்க?
நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு பிரிவு இருக்குது, ஒன்று ஃபுட்பால், ஒன்று கிரிக்கெட். நாங்கள் ரெண்டும் விளையாடுனாங்க, கொஞ்சம் பேர் கிரிக்கெட், கொஞ்சம் பேர் ஃபுட்பால்.
ஆ, என்ன மாதிரி பின்னே டைம் தான் விளையாடுறதா?
பின்னரம் நாங்கள் கிரிக்கெட் அப்போ இல்லை, பின்ன நாங்கள் விளையாடுவோம். நாங்கள் ஃபுட்பால் பின்னேரத்தை விளையாடுறோம்.
உங்களுக்கு என்ன கிரவுண்ட்ஸ் இருக்கா?
இந்த இதான் கிரவுண்ட். இப்போ செய்ய போகிறாங்க கோல் போஸ்ட் எல்லாம் வச்சு.
ஆ ஓகே. ஆஹா, அப்போ வேறு லெவலில் இருக்கு மேலே பேருந்து.
ஓ, அடுத்த வருஷம் மச்செல்லாம் இருக்குவாங்க.
ஓகே ஓகே. ஆ okay okay, done done done. Okay. இந்த கோயிலுக்கு ஏராளமான மக்கள் இந்த இடத்துல வந்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து அதை ஜாகப்பர் வீட்டுக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஜாகப்பருடைய தேர் இப்போ நகர்ற காட்சியை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல அதிகளவான மக்கள் ஜாகப்பருடைய வருகைக்காக காத்து நிற்கிறத இந்த இடத்துல காணலாம். இதில் பாருங்க, அதிகளவான மக்கள் ஜாகப்பருடைய வருகைக்காக இந்த இடத்துல காத்து கொண்டிருக்கணும்.
எவ்வளோ காலமாக இந்த கோயில் திருவிழா பார்த்து கொண்டு இருக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்கள் எந்த ஊரா?
மண்டதீவு.
ஆஹா. உங்களுக்கு என்ன மாதிரியான மகிமையெல்லாம் இங்கே நடந்திருக்கு?
எல்லாம் சம்பிராட்ட புதுமை எல்லாம் நடந்து தான் இருக்குது.
ஆஹா.
நாங்கள் சம்பிராரை நம்புகிறோம், நடக்குமென்ட்டு நம்புகிறோம்.
இதில் வைக்கிறதுக்கு பேர் மண்டபப்படின்னு சொல்கிறதா?
ஆ,
இதுக்கு என்ன பேர் சொல்கிற அப்படி வைக்கிறதுக்கு பேர்?
இது வந்து திருக்குடும்ப படம் வச்சிருக்கிறோம், படம் வச்சிருக்கிறோம்.
ஆ, திருக்குடும்ப படம்னு சொல்கிறது. ஆ, ஓகே ஓகே. சரி, நன்றி நன்றி.
நன்றி.
ஓகே. எண்ணிலடங்காத மக்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்.
வணக்கம்.
இங்கே ஆராதனைகள் என்னமா இடம்பெறுறது?
ஆராதனை வந்து இப்போ வெளிக்கிட்ட சிறுவம் இப்படியே எடுத்துன்னு போய் இரவு ஒன்பது மணி அப்படி தான் இப்போ கோயிலில் வச்சு தான் ஆராதனை செய்வாங்க.
ஆ.
அது வரைக்கும் ஒவ்வொரு பழைய பரம்பரை ரீதியாக நின்று இதில் நிப்பாட்டி நிப்பாட்டி அவன்ட பூர்வீக இடத்துல ஆசீர்வாதம் போட்டு கொண்டு போவார் ராயப்பர்.
ஆஹா. இப்போ எத்தனை இடத்துல நிப்பாட்டிக்கணும் அப்படி?
ஏழு இடத்துல நிப்பாட்டுவாங்க.
ஏழு இடம்.
ஏழு இடம், ஏழு குறிச்சின்னு சொல்லுவாங்க.
ஏழு குறிச்சின்னு சொல்லி சொல்கிறது.
ம் இது மடந்தவாம்பட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அடுத்தது புளியாடின்னு இருக்குது, முன்னுக்கு ஊடு தெருவுன்னு சொல்லியிருக்கு, வடக்கு கொண்டோம் தெற்கு கொண்டோம், அப்படி ஏழு குறிச்சி இருக்குது.
இப்போ ஜா ராயப்பர் வெளிவீதி வரும்போது என்ன மாதிரியான செயற்பாடுகள் நீங்கள் மேற்கொள்வீங்க?
நாங்கள் இந்த எங்களோட ஊரை ஒரு விளக்குகளால் நி நிர்மாணிக்கிறது, இந்த ஆராதனை செய்வாங்க.
ஆ.
ஒவ்வொரு இடத்தையும் போட்டு தீபம் காட்டி அந்த மாதிரி செய்வாங்க. வெடியெல்லாம் கொளுத்துவாங்க. இப்போ செலவு தானே, அதை வேறு யாரும் பிள்ளைகளுக்கு உதவலாம் தானே, அனாதை பிள்ளைகளுக்குன்னு சொல்லி அதை டொனேஷனாக கொடுக்குறாங்க. இப்போ ஆடம்பரங்களை நிப்பாட்டி அப்படி தான் ஆடம்பரம் குறைச்சிருக்கு.
ஆடம்பரம் நிப்பாட்டி. ஆ, ஓகே.
ஏனெண்டா மற்றவர்கள் கஷ்டப்படுது தானே, அவங்களுக்கு அதை கொடுக்கணுமன்றதுக்காக.
ஒவ்வொரு முறையும் இதால் தான் நீங்கள் போகிறதா?
ஓ ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு வருடம் போகும்.
எத்தனை வருஷம் பழமையான ஆலயம் என்ன இது?
இது நூற்றி இருபத்தஞ்சி ஜூபிலி முடிஞ்சிருக்கு.
நூற்றி இருபத்தஞ்சி ஜூலியண்டா வருஷமா?
ஜூபிலி முடிச்சினாங்க. ஒரு ஜூபிலி ஆண்டோ ஆண்டு முடிஞ்சிருக்கு.
ஆ, ஓகே ஓகே.
இது போர்த்துகீசர் காலத்தில் கட்டினது ஆலயம்.
ஆஹா.
சுண்ணாம்புக்கல் தான் ஃபுல்லாக.
Okay okay okay. பாருங்க, இவ்வளவு ஏராளமான மக்கள் பக்தர்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிற காணக்கூடிய மாதிரி இருக்கு. தொடர்ந்து பக்தர்கள் வந்த வண்ணமே இருக்கணும். தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல ஏராளமான மக்கள் வந்து கொண்டிருக்கணும். அவர்கள் பார்த்தீங்கன்னா லைன்ல வரதான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த இடத்துல ஒரு புது வரவேற்பு வளைவொன்று அமைத்து இதில் விண் குமிழ்களால் சோடிச்சிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ராயப்பரை முன்னால் வச்சிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த இடத்துல பாருங்க, மாதாவுடைய உருவ சிலை இருக்க நான் காணலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இங்கே தான் வசிக்கிறதா அண்ணா?
ஓ, நாங்கள் இங்கே சுந்தரடமே தான் மண்டே தான்.
ஆண்டவர் உங்களுக்கு என்ன மாதிரியான வரங்கள் எல்லாம் தந்திருக்கிறார்?
நாங்கள் பெரும்பாலும் இவர் தான் நம்பி இருக்கிறது. எங்கள் வாழ்க்கையில் ஃபுல்லாக இவர் தான் எங்கள் ஆசீர்வாதம் ஃபுல்லாக. நாங்கள் நினைக்கிறது நடக்கும். நாங்கள் நினச்சி என்ன கேட்குறோமோ அது உடனே நடக்காட்டியும் இப்போ காலம் கொஞ்சம் கடந்தால் நடக்கும்.
ஆஹா
தங்களோட தங்களோட குடும்பத்தில் என்ன தேவை என்று கேட்குறோமோ அது நடந் நடக்கலை என்ற என்ற அளவுக்கு இல்லை. எல்லாம் நிறைவேறபடியாக தான் அவரை தேடி தேடி திருப்பியும் பாருங்க.
ஓகே ஓகே, சரி அண்ணா, சரி. தொடர்ந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஜெபம் சொல்லிக்கொண்டு இதில் வாகனத்தில் வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதை தொடர்ந்து புனித யாகப்பர் வந்து கொண்டிருக்கிறார். புனித யாகப்பர் அழகாக மின்குமிழ்களால் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு இந்த இடத்துல வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எண்ணிலடங்காத மக்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறதை நாங்கள் காணலாம். இதில் யாகப்பருக்கு பூ போட்டு கொண்டு வாரதை நாங்கள் காணலாம். புனித யாகப்பருக்கு இதில் பூக்கள் தூவி அழைத்து செல்றதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுக்கு என்ன மாதிரியான புதுமைகள் நடந்திருக்குது?
கேட்குற வரமெல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு வருஷம் இழுத்து கொண்டு போவோம். நான் இந்த வருஷம்தான் எனக்கு கிடைச்சிருக்கு.
ஆ
அவரை தொட்டு இழுத்து கொண்டு போகிறது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன்.
முப்பத்தஞ்சு வருஷம் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
லண்டனில் வந்து திருவிழாக்கு தான் வந்திருக்கு.
லண்டன்லேருந்து வந்த நீங்கள். அப்போ திருவிழாவுக்கு தான் வந்தது. பத்து நாளும் தொடர்ந்து இங்கே தான்.
தொடர்ந்து இங்கே நிற்கும்.
அல்லை கடல் என மக்கள் இந்த இடத்துல கூடியிருக்கணும் பாருங்க.
தம்பியாக்கள் வணக்கம்.
ஓ வணக்கம் சார்.
என்ன மாதிரி திருவிழா போய் கொண்டிருக்கு?
நல்ல மாதிரி போகுது.
ஆஹா, நீங்கள் எல்லாம் செயின் போட்டிருக்கீங்க, என்ன பவுன் செயின்களாடா என்ன மாதிரி?
ஓமண்ணா பவுன்
என்ன சொல்கிறீங்களா?
பவுன் தான்.
ஆஹா, பாருங்க ஆக்களை. அப்போ என்ன மாதிரி இந்த ஸ்கூல் ஒன்றும் இல்லையா?
ஸ்கூல் நடந்தது.
போயிட்டு வந்தா என்ன?
ஓ, எக்ஸாம் நடந்தது, எழுதிட்டு வந்துட்டோம்.
ஆ, என்ன பாடம் நடந்து
இன்றைக்கு எங்களுக்கு புவியியலும் மேக்ஸும்.
ஆஹா, என்னம்மா எத்தனை மார்க்ஸ் வரும்?
நூறுக்கு நூறு அப்படி வரும்.
நிறைய தெரியல என்ன? ஆஹா, ஓகேடா ஓகே.
ஓ, வட்டா ஃபுல்லாக தூக்கிட்டு வந்தாங்க இன்றைக்கு பொடி.
உண்மையாவா?
ஓ, வாங்கிட்டு வந்தாங்க. சைனா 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 வடி வடி பொடியில வடி.
ஆஹா ஆஹா,
இல்ல ஆறு இருபது லட்சம் பேர் எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறார்கள் காசு போட்டு வந்தாங்க வடி. ஒன்று ரெண்டு அப்படி போட்டுப்பாங்க கணக்கு பேர் போட்டு எல்லாம் பொடி வாங்கிட்டு எல்லாம் பொடியில பொடி.
ஆ ஆ ஆ ஆஹா, ஆஹா, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் உண்மையை சொல்ல போனால் லண்டன்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஆஹா, என்ன மாதிரி திருவிழா நடக்குது?
திருவிழா எல்லாம் நல்ல மாதிரி தான் நடக்குது.
ஆஹா, என்ன மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கிடைக்குதா?
ஓ,
என்னென்ன ஜாப் வந்திருப்ப?
ராயப்பர் வந்து நினைச்சதெல்லாம் நாங்கள் என்ன மனசில் நினைச்சு கேட்குறோமோ அதெல்லாம் கட்டாயம் எங்களுக்கு கிடைக்கும்.
ஆஹா,
அவர்கிட்ட நம்பி வேண்டினா க எங்களோட வரமெல்லாம் கட்டாயம் கிடைக்கும்.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்க?
நான் இப்போ போன வருஷம் வந்தேன், இப்போ இந்த வருஷம் வந்திருக்கிறேன்.
ஆஹா, எத்தனை வயசுல போனீங்க?
ஆமாம். இல்லை, நான் இப்போ போய் இப்போ ரெண்டு வருஷம் தான். ஆனால் ரெண்டு வருஷம் வந்திருக்கிறேன், வந்து வந்து போயிருக்கிறேன்.
ஆஹா,
என்னோட ஒய்ஃபாக்கள் போய் இருபத்தேழு வருஷம். ஆனால் அவ இடைக்க இடைக்க வந்து போகிறோம்.
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி நன்றி.
தொடர்ந்து மக்கள் உள்ளுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க, காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஃபுல்லாக எடுத்துட்டீங்களா?
எடுத்துக்கொண்டிருக்கேன் எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
ஆ வடி கொடுத்தாங்களே.
ராயப்பர் கோயிலுக்கு வந்துட்டார் பாருங்க. தொடர்ந்து.
ராயப்ப கொண்டு வர காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க போங்க, நீங்க நீங்க போ. தம்பி போ போ போ.
அல்லை கடல் என மக்கள் இந்த இடத்துல கூடியிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து கொடி இறக்குறதையும் நான் காணலாம் பாருங்க.
மீன்களை பிடிப்பதில் வல்லவரானார், மனிதரை பிடிப்பதில் நல்லவரானார். இயேசுவுக்கு நெருக்கமாய் பின்னாலே சென்றார், சாட்சியாக சிலுவையில் அறையப்பட்டார். மீன்களை பிடிப்பதில் வல்லவரானார், மனிதரை பிடிப்பதில் நல்லவரானார். இயேசுவுக்கு நெருக்கமாய் பின்னாலே சென்றார், சாட்சியாக சிலுவையில் அறையப்பட்டார். பங்கின் காவலரே, புனித சபையின் ஆளுநரே, இயேசுவாய் வாழ்ந்தவரே, எங்கள் புனித ராயப்பரே.
ப்ரோ, கிட்டத்தட்ட எவ்வளோ செலவழிச்சு வெடி வாங்கினீங்க இந்த முறை?
வா இங்கே வா. இந்த முறை எத்தனை லட்சம் சில இந்த முறை எத்தனை லட்சம் சில வடி என்ன?
மூணு லட்சம்ண்ணா.
மூணு லட்சம் செலவழிச்சு வெடி.
ஓ, மூணு லட்சம்.
வளமே எவ்வளோ கொளுத்துற நீங்க?
வளமையாக நாலஞ்சு லட்சத்துக்கு வந்து இந்த முறை கொஞ்சம் குறைச்சிருக்கு.
ஆஹா, ஆக்களுக்கு உதவி செய்யலாம்.
ஓ, எல்லாம் வெளிநாட்டுக்காரங்க எல்லாரும் எல்லாரும் பொதுமக்கள்கிட்ட காசு தான்.
வேற லெவலில் இருக்கு காய்ஸ். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. வானமே ஒரு வெளிச்ச கிழமை, இடமே ஒரு வெளிச்சமா மாறிட்டுது. வாவ், இங்கே பாருங்க எவ்வளோ வெடி வாங்கி வச்சிருக்காங்க சொல்லி தொடர்ந்து கொளுத்தி கொண்டிருக்கணும். இங்கால வெடிகள் எல்லாம் நிறையவே இருக்குது. இன்னும் இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான். இன்னும் நிறைய கொளுத்தி கொண்டிருக்க நான் காணலாம் பாருங்க. வாவ். இதில் மட்டுமில்லை, அங்காலேயே நிறைய வெடிகள் இருக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த இடத்துல வெடி கொளுத்தி கொண்டு இருக்கிறோம். பாருங்க எவ்வளோ வெடிகளை இந்த இடத்துல வச்சு வைக்கிறோம்னு சொல்லி நிறைய வெடிகள் இந்த இடத்துல அடுக்கி வச்சு காணக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளோத்தையும் இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ளே கொளுத்தி முடிக்க போயினோம். இங்கே பாருங்க, இவ்வளோத்தையும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே கொளுத்தி முடிக்க போயினோம். மூன்று லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஓ my God, wow, ஓ சவுண்டை பாருங்க வாய்ஸ் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பா பாருங்க, ஓஹோ ஒரே வான வெடிக்கு தான் புகை மூட்டமாக இருக்கு பாருங்க வாய்ஸ். ஓஹோ வா, வானம் எப்பயுமே பகலில் தான் வெளிச்சமாக இருக்கும். இடையே பார்த்தீங்கன்னா நைட்டில் வானம் வெளிச்சமாக இருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய வெடிகள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி கொண்டு இருக்காங்க. வெடிகளுக்கு குறைச்சலே இல்லை, காதெல்லாம் கிழியுது அவ்வளவு. பார்த்தீங்கன்னா நிறைய வெடிகள், கிட்டத்தட்ட மூணு லட்சம் பெறுமதியான வெடிகள், மூணு லட்சம் ரூபா செலவழிச்சு பார்த்தீங்கன்னா வெடி கொளுத்துறதுக்காக வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, போன முறையெல்லாம் அதை விட கூட காசுக்கு பார்த்தீங்கன்னா வெடிகள் எல்லாம் வாங்கி கொளுத்திருக்கிறோம். ஹாய் என்ன வணக்கம். இப்போ போன முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட காசுக்கு வெடிகள் எல்லாம் வாங்கி கொளுத்திருக்காங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா அதை குறைவான்னு சொல்லி சொல்றீங்கன்னா பாருங்க, கதைக்கு மேலாம் இருக்கா அவ்வளவு பார்த்தீங்கன்னா நிறைய வெடிகள் பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. வானமே சும்மா ஜொலிக்குது. பா வேற லெவல் காய்ஸ். எங்கால திரும்பினாலும் வெடிகள் தான். ஓ ஓ வானத்தை பாருங்க என்னமா இருக்குன்ட்டு.